கர்நாடகாவிலிருந்து சட்டவிரோதமாக மது பாக்கெட் கொண்டுவரப்பட்டு ஓசூர் அருகே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முரளியிடம் கேட்டு பெறலாம். முரளி, எந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்திருக்கு? காவல்துறை இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? பொதுமக்கள் சார்பில் என்ன கோரிக்கை வைக்கப்படுகிறது? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
ஒசூர் அருகே பாகலூர் அடுத்த சிங்கசாகதானப்பள்ளி கிராமம் வந்து இருக்கிறது. இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரதான தொழிலான வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமே விவசாயம் தான் செஞ்சு வராங்க. இந்த ராகி, நெல், கரும்பு போன்ற பயிர்களை வந்து இந்த பகுதியில பயிரிட்டு வருகிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அனைவருமே விவசாய தொழில மட்டுமே நம்பி இருக்காங்க. இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதாவது மதுபானம் வாங்க வேண்டும் என்றால் பாகலூருக்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து 9 கிலோமீட்டர் ஆகிறது. இதே போல கர்நாடகா அருகில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலம் செல்ல வேண்டும் என்றால் 12-13 கிலோமீட்டர் ஆகிறது. இதனால் பெரும்பாலானோர் மது பிரியர்கள் வந்து அந்த பகுதிக்கு போக முடிவதில்லை. அதனால இந்த கிராமத்தை சேர்ந்த ஒருவர் என்ன பண்றாருன்னா அந்த கிராமத்திலே வந்து அதாவது அருகாமையில் இருக்கக்கூடிய கர்நாடகா சென்று மது பாக்கெட்டுகளை 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேல விற்பனை செய்து வராரு. இதனால இந்த பகுதியில விவசாயம் செய்யும் வந்து விவசாயிகள் வந்து பெரும்பாலானோர் வந்து 24 மணி நேரம் இந்த மது பாட்டில் கிடைப்பதால் 24 மணி நேரம் போதையில் இருப்பதாக இந்த பெண்கள் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். இதனால இந்த மது விற்பனையில் ஈடுபடும் நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி பெண்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கின்றனர். சூர்யா.
கர்நாடகாவிலிருந்து சட்டவிரோதமாக மது பாக்கெட்டுகள் ஓசூர் அருகே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி முரளி.